Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, நம் வாழ்க்கையிலே எந்த காரியமாக இருந்தாலும் நிச்சயம் அதற்கு ஒரு முடிவு இருக்கும். அதை இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு உறுதிப்படுத்தி தருகின்றார். எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வந்து தருவார். அது மட்டுமல்ல, நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்ற அந்த விசுவாசம் வீண் போகாது. கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் அதை நிறைவேற்றியே தீர்வார். நீங்கள் எந்த காரியத்தை குறித்து இப்பொழுது விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியத்தை இருதயத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அதை அப்படியே கர்த்தரிடம் எடுத்து செல்லுங்கள். நிச்சயமாகவே உங்கள் காரியங்களுக்கு முடிவு உண்டு. கர்த்தர் அதை நமக்கு நலமானதாக மாற்றி தருவார். நமது நம்பிக்கையை பெருக செய்வார். அவர் மீது வைக்கின்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் நினைக்கின்ற காரியங்கள் நடைபெறாமல் போகலாம் அல்லது தாமதமாக நடக்கலாம். எனினும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நமக்கு நல்லதையே செய்து கொண்டிருக்கின்றார். எல்லாம் நன்மைக்கே என்று கர்த்தர் மீது பாரத்தை வைத்துவிட்டு அவரையே சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நிச்சயமாக முடிவு உண்டு என்று நீர் உறுதிப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் எங்கள் நம்பிக்கை விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. நிச்சயமாக நாங்கள் உம்மை சார்ந்து உமக்காக காத்திருக்கும் பொழுது எங்கள் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை தருகிறீர். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்ற மக்களாய் உமக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்களில் காணப்படும் குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் தயவாய் ஒரு விசை மன்னித்து எங்களை தகுதிப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், உமக்கேற்ற பிள்ளைகளாய் வணைந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.